கால்கள் நட்டி நன்றாய் பிறந்த தங்க வளையல் மூட்டி சைசா வெற்றிலை வல்லாலை வரவி அதன் மேலே ரத்ன கொடி வரவி.
ஏய் ரைவர் தன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம்.
நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஏய் அதைவர் தன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம்.
செண்பாவார கால்கள் நட்டி நன்றாய் சிறந்த தங்க வளையல் பூட்டி பைசா வெற்றிலை பொன்னாலை வரவி அதன் மேலே ரத்ன கொடி வரவி.
ஏய் அதைவர் தன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம்.
வர்த்தகமில்லாணி வைத்து அம்மன் பாதம் வைக்க ஏணி செய் ஓ பொருத்தமுடன் கவன் கோர்த்து வள்ளி பெருமையுடன் வீரன் கோர்த்தார்.
ஏய் அதைவர் தன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம்.
எனிதனில் வாகம் வைத்து வள்ளி ஏற வள்ளி மனது வைத்து ஓ திடமுடைய மரணில் சிந்தை அம்மன் சிந்தை மகிழ்ந்தே இருந்தார்.
ஏய் அதைவர் தன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம்.
எதுக்கத்தை செய்வார் திடுவாள் அம்மன் தெய்வங்களை கும்பிடுவார்.
ஏய்
ஓ பக்குவமாய் வரன் மீது நின்று பாவை வள்ளி மூலம் காத்தார்.
அதைவர் தன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம்.
தளம் இரண்டும் தான செய்ய அம்மன் தானெறிந்த கபூர செய்ய ஓ மனம் அறிந்த உடல் சரியா வள்ளி வரிசையுடன் கவன் கோர்த்தார்.
ஏய் அதைவர் தன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம் தன்னம் தானே நாடே நன்னாம் தன்னம் தானே நன்னே நாடே நன்னாம்.
எரிந்த கவன் மாறாமல் வள்ளி ஏழை பாராவ அந்த சின்னதரில் வரனின் மீது நின்று காப்பாரே கூறம்மாதூர.
ஏய் அதைதர் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம்.
நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஏய் அதைதர் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே.